அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. தௌராத், இன்ஜீல் மற்றும் சபூர் ஆகிய வேதங்களில் இல்லாத மகத்துவமான ஒரு சூராவை அல்லாஹ்வினுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கும் நமக்கும் அடையாளப்படுத்தியிருக்கின்றார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸ் திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது ஹதீஸாகவும், இன்னும் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும், நசாய் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும், அபுதாவுத் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும், இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும், அஹமது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மகத்துவம் மிக்க சிறப்புக்குரிய அந்த சூரா, அந்த அத்தியாயம் எது என்பதை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி திருமுதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் புறப்பட்டு வந்தார்கள். தொழுது கொண்டிருந்த உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஃபைபே என அழைத்தார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பள்ளியில் இருந்து நீ புறப்படுவதற்கு முன்பாக குர்ஆனில் உள்ள மகத்துவமான ஒரு அத்தியாயத்தை உமக்கு நான் கற்றுத் தருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இரு கைகளையும் பிடித்து சொல்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹதீஸை பாருங்கள். உபைப் பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆம், அல்லாஹ்வினுடைய தூதரை அதை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ தொழுகையில் எப்படி ஓதுகின்றாய் என்று கேட்க, அதற்கு உபைப் பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனின் அன்னை என்று அழைக்கப்படக்கூடிய அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதி காட்டினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த இறைவன் அல்லாஹ் மீது ஆணையாக, தௌராத்திலோ இன்ஜீலிலோ சபூரிலோ புர்ஹான் என்னும் குர்ஆனிலோ இதை போன்ற அத்தியாயம் அருளப்படவில்லை. இந்த அத்தியாயமானது திரும்ப திரும்ப தொழுகையில் ஓதப்படும் ஏழு வசனங்களும் எனக்கு வழங்கப்பெற்ற மேன்மைமிகு குர்ஆனாகும் என்று கூறினார்கள். அருமை சகோதரர்களே, குர்ஆனிலே இல்லாத ஒரு அத்தியாயம் என்று நபிகள் நாயகம் சொல்லுகின்றார்கள் என்றால், குர்ஆனிலே, அதாவது இந்த அத்தியாயத்தை தவிர மற்ற நூத்தி பதிமூன்று அத்தியாயங்களிலும் இல்லாத வசனங்கள் இந்த வசனங்கள். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏழு வசனங்கள் உலகத்திலே திரும்பி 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 ஓதக்கூடிய வசனங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அருமை சகோதரர்களே, இந்த அல் ஃபாத்திஹா சூரா திரும்ப திரும்ப ஓதக்கூடிய வசனம் என்று சொல்லுகின்றார்கள் என்றால், இன்றைய உலகத்திலே இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓதக்கூடிய ஒரு அத்தியாயமாக இந்த அத்தியாயம் இருக்கின்றது.